கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளில் அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய கிருபைகளுக்காய் நன்மைகளுக்காய் கோடான கோடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட ரூத் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று சொல்லி இந்த நாளில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அவர் எல்லாவற்றையும் எல்லாருக்கும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் மனுஷர்கள் முகத்தை பார்க்கிற பிரகாரமாய் பார்க்கிறவர் அல்ல, அவர் இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து தான் சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் நான் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஒருவேளை மனுஷங்களை சில காரியத்தில் நம்ம நம்பிட்டு இருந்திருப்போம். பண விஷயமா இருக்கலாம், சில நமக்கு வேண்டிய உதவி காரியங்களாக இருக்கலாம். அப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய நம்பிக்கை அவர்களையே சார்ந்திருக்கும். ஆனால் சில நேரம் அந்த மனுஷங்க நம்மளை கைவிட்டுருவாங்க. சில மனுஷங்க நம்ம நம்பிட்டு இருந்தவங்க நம்மளை ஏமாற்றிடுவாங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அவர் சகலத்தையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தர், இதுவரை நடத்தின எபினேசர் இனிமேலும் அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார். நீ பயப்படாதே, நான் உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று சொல்லி அவர் இந்த நாளில வெளிப்படுத்துகிறார். யாருக்கு அவர் வேண்டியபடியெல்லாம் செய்வார்? எல்லாருக்கும் செய்வாரா? எல்லாருக்கும் செய்வார்னா ஏன் நிறைய பேருடைய தேவைகள் இன்னும் பூர்த்தியாகாமல் இருக்கு? ஏன் நிறைய பேருக்கு இன்னும் தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கு? அந்த அதிகாரத்தில் அந்த வசனத்தை பார்ப்போமானால் ரூத்துவுக்கு சொல்லப்படுகிற வார்த்தையாக இருக்கிறது, இப்பொழுது மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரெல்லாம் அறிவார்கள் என்று சொல்லி அந்த இடத்துல போவாஸ் சொல்லுகிறத பார்க்கிறோம். வேண்டியபடியெல்லாம் செய்யணும் அப்படின்னா குணசாலி ஆனவர்களாக இருக்கணும், நல்ல குணமுள்ளவர்களாக இருக்கணும். உலகத்திற்கு ஒரு குணம், ஆவிக்குரிய காரியத்தில் ஒரு குணம், ரெட்ட வேஷமான காரியங்கள் இல்லாதபடிக்கு கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் வேதத்தில் சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி பார்க்கிறோம்.
குணசாலியான ஸ்திரீயாய் ரூத் இருந்ததுனால தான் ரூத்துவுக்கு இப்படியாப்பட்ட வாக்குத்தத்தத்தை கொடுக்கப்படுகிறதை பார்க்கிறோம். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று சொல்லி அந்த இடத்துல வெளிப்படுத்தி பேசுகிறதை பார்க்கிறோம். ரூத் தன்னுடைய மாமி நகோமியை விட்டு அவள் பிரியாமல் இருந்தால் பார்க்கிறோம். குடும்பத்தில் எல்லாரும் இழந்த போதும், மரணத்தை சந்தித்த போதும், நகோமி மாத்திரம் தனிமையாக இருக்கும்போதும் நகோமி சொல்கிறாங்க ரூத்தை பார்த்து, நீயும் உங்கள் வீட்டுக்கு போயிரு, நீயும் போ அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கு ரூத்து சொல்கிறா, நானும் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீங்கள் போகிற இடத்துக்கு நானும் வருவேன், நீங்கள் தங்குற இடத்துக்கு நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீ மரணமடையும் இடத்துல நானும் மரணமடைந்து அங்கேயே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்று சொல்லி தன்னுடைய மாமிக்கு அவள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படியாப்பட்ட குணமுள்ள ஸ்திரீ தான் அந்த ரூத். அப்படி குணமுள்ள, நல்ல குணமுள்ள, விட்டுட்டு போகாதபடிக்கு நெருக்கமான சூழ்நிலையில் தன் பிள்ளைகளை இழந்து தன் கணவனை இழந்து இருக்கிற அந்த நெருக்கமான சூழ்நிலையில நகோமியை விட்டு போகாதபடிக்கு நான் உங்க கூட தான் இருப்பேன் என்று சொல்லி தன் மகளைப் போல அவள் நல்ல குணமுள்ளவளாக இருந்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி குணமுள்ள அவளுக்கு தான் சொல்லப்படுகிறது, குணசாலியான ஸ்திரீயாய் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் இந்த நாளிலே கர்த்தர் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார்.